Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக ஜோதிட தாள்கள் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த ஆண்டுடைய ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு முக்கியமான நாள் வந்து வரப்போகுது. அது என்னைக்குன்னா 2025 பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய 29ஆம் நாள், கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? முருகனுக்கு உகந்த பூஷமானது வருது. தை மாதத்தில் வரக்கூடிய பூஷமானது தைப்பூசம் என்று அழைக்கப்படும். இந்த பூஷ நட்சத்திரத்தினால நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த பூசத்திலிருந்து தலையெழுத்து மாறும். அது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தாக இருக்கும். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ நம்ம ராசிக்கு என்னங்கிறத நாம் தெரிஞ்சு பயனடையணும். அதனால் தைப்பூசத்தில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் தைப்பூசத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த பூசத்துலேருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா ஆபத்து இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஜோதிடர்கள் சொன்னதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தைப்பூசத்துக்குன்னு சில மகிமைகள் வந்து இருக்குது. ஆக்சுவலி மற்ற பூசத்தை காட்டிலும் தை மாதத்தை வரக்கூடிய பூசத்துக்கு என்ன சிறப்பு இருக்குது, இந்த தைப்பூசில் சிறப்பு வழிபாடுகளும் அதனால் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல தைப்பூசத்துடைய சிறப்பு தெரியாமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க முதல்ல தைப்பூசத்துக்கு உண்டான சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. தேவர்களுடைய குருவான பிரகஸ்பதியுடைய நட்சத்திரம் பூசம். இந்த பூசம் மற்ற மாதங்களில் வருவதை விட தையில் வரும்போது தைப்பூச தினமாக கருதப்படும். இந்த நாளில் குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை வந்து தரும். இதுதான் இந்த நாளுடைய ஃபஸ்ட்டு சிறப்பு. அப்புறம் இன்னொரு ஒரு சிறப்பு என்னென்னா, தைப்பூசத்துக்கு பழனிக்கு பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் வரும். அதுவும் காவடி எடுத்துட்டு பக்தர்கள் வழிநடுக்க முருகனை நினைத்து பாடியபடியே வருவாங்க. அந்த பாடல் வந்து காவடி சிந்துன்னு அழைக்கப்படும். இந்த காவடி சிந்து இந்த டைமில் மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் பழனிக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்துருந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அது எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு. அது நீங்கள் கமெண்ட் பண்ணுறதன் மூலிமா மற்ற மகர ராசிக்காரங்க அதெல்லாம் பார்க்காம இருந்தாங்கன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட்லேயே ஓ இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு பார்க்க கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணட்டும்.
அப்புறம் இந்த தைப்பூசத்தில் முருகன் மட்டும் கிடையாதுங்க, சிவாலயங்களில் சிவனையும் பார்வதி வழிபாடு செய்யலாம். ஆக்சுவலி இந்த நாளில் இவங்களை வழிபாடு செய்தால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய அன்பானது அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே பிரியாத வரத்தை பெற முடியும். அதுதான் தைப்பூசத்தில் முருகன் மட்டும் இல்லாமல் சிவாலயங்களுக்கு போங்கங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நவக்கிரகங்களில் கூட மெயினான விஷயம் இந்த தைப்பூசத்தில் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அது என்னென்னா, வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான் இவங்க 3 பேருமே ஈசனுடைய அதிக சக்தியை உணர்ந்த நாள் இந்த நன்னாள் என்று போற்றப்படுது. அதுவும் இயற்கை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி சிவன் இருக்கிறான் என்பது உணர்த்தப்பட்ட புண்ணிய நாள். இதனால் இந்த தைப்பூச நன்னாள் இந்த மாதிரி நவக்கிரகங்கள் ரீதியாகவும் முக்கியமான நாளாக கருதப்படுது. அப்புறம் தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் கூடி வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்தால் தைப்பூசத்துடைய முக்கிய பலன்கள்லாம் நாம் பெறலாம் என்பது உங்களுக்கு சொல்லப்படுது. அதே போல் சனி பகவானை தொடாத கடவுள் முருகன். சனியின் ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதனால் இந்த தைப்பூசத்தில் முருகனுக்கு விழாவானது எடுக்கப்படுது. அதனால் நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு பழனிக்கு போக முடியும்னா பழனி முருகனுக்கு போய் அங்கே அபிஷேக ஆராதனையை தரிசிங்க. இதனால் உங்களுடைய சகல பாவங்களும் தீரும். மேலும் இந்த நன்னாளில் சுபகாரியங்கள் செய்தீங்கன்னா உங்கள் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். வேண்டியதை கொடுக்கக்கூடிய இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் எந்த தடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி உங்களுடைய வேலை சுபமாக முடியும். அதனால் இந்த நாளில் கண்டிப்பாக வந்து முருக வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முருக வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் முக்கியம்னா இன்னொரு பக்கம் முருகனை வந்து பழனியில் தரிசனம் பண்ணுவது ரொம்ப முக்கியம். பழனியில் முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் தரிசனம் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த தைப்பூசத்துடைய மகிமையை பார்த்தோம். இப்போ இந்த தைப்பூசத்திலிருந்து மகர ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்வதை தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பினை நம்புவீங்க. அப்படி நம்பக்கூடிய உங்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து பணத்தேவை ஆக்சுவலி அதிகமாக அதிகரிக்க போகுது. ராசிநாதன் சனியுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வலுவாக இருக்கிறதுனால உங்கள் லைஃப்பில் இடமாற்றங்கள்லாம் ஏற்படலாம். அதே சமயம் நீங்கள் ஆடை அணிகலன்கள் இதெல்லாம் வாங்கிறதுக்கு அதிகமான முயற்சி பண்ணுங்க.
அப்படி முயற்சி பண்ணிங்கன்னா செலவுகள் கண்ட்ரோல் ஆகி உங்களால் வாங்க முடியும். எதிர்பார்த்த பணவரவும் உங்களுக்கு இருக்கிறத கரெக்டாக எல்லாமே பூர்த்தி செய்து கொள்ளலாம். வாகன யோகமானது கிடைக்குது. எதிலும் கையெழுத்து போடுவதற்கு முன்னாடி கவனம் தேவை. அது போட்டால் என்ன போடலனா என்னங்கிறத புரிஞ்சு செயல்படுங்க. எழுத்து வகையில் எதிலும் சிக்காமல் கவனமாக இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா பெருத்த நஷ்டம் ஏற்படும், பார்த்துக்குங்க. அப்புறம் தனஸ்தானத்தை ராசிநாதன் இந்த தைப்பூசத்தில் அலங்கரிக்கிறாரு. அதனால் நீங்கள் கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்னர்களோடு சுமூகமான முறையில் பிரச்சனை இல்லாமல் தொழில் வியாபாரம் நடக்க அனுசரித்து செல்வது நல்லது என்று மாபெரும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். தொழிலில் அவசரமாக எதையும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு அவசரமாக எது பண்ணாலும் வீண் அலைச்சல் தான் உண்டாகும் என்று எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் தொடர்ந்து உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு திடீரென நெருக்கடிகள்லாம் ஏற்படலாம். எல்லாத்துக்குமே எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். முடிஞ்ச அளவு பணி நிமித்தமாக பயணங்கள் செல்வதை அவாய்ட் பண்ணுங்க. பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டியதெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாதான் வேலையை தக்க வைத்து கொள்ள முடியும். இல்லைனா வேலையை தக்க வைத்து கொள்வது கஷ்டம். இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் மகர ராசிக்காரங்க குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கவனமாக பேசுவது பழகுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீரென கருத்து வேற்றுமையெல்லாம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்க உதவிகள் செய்வதற்கு முன்னாடி ஆலோசனை செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அப்புறம் பெண்களுக்கு பணவரவு திருப்தி தர மாதிரி இருக்குது. வெளியூர் பயணம் செல்வதற்கு வாய்ப்பு நேரும். தோழிகளோடு சுமூகமாக பேசி பழகிறது நல்லது. தோழிகளோடு சுமூகமாக பேசி பழகுனீங்கன்னா பல இழப்புகள்ல இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்கள் செய்து முடிப்பது ஈஸியாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவர்கள் மூலம் முன்னேற்றம் காண உதவி கிடைக்கும். கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்க உதவி கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்க எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அப்போ தான் காரிய வெற்றி கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகமாகும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும்.
அப்புறம் நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் வேகம் காணப்படும். சக மாணவர்களோட சுமூகமாக அனுசரித்து போவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். முழுமையாக தைப்பூசத்திலிருந்து மகர ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.